அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழும் நாட்களிலே நம்முடைய வாழ்வானது ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக அமைவது நல்லது. இதை தேவாதி தேவனே அதை விரும்புகிறார். என்னையும் உங்களையும் படைத்த இறைவனே அதை விரும்புகிறார். அவருடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டவர்களாகிய நீங்களும் நானும் ஒரு நெறிக்கு உட்பட்டவர்களாய் வாழ்வது அவசியம் என்பதை இறைவன் விரும்புகிறார். அதற்கான கட்டளைகளையும் கொடுக்கிறார். ஏன் அருமையானவர்களே, நீங்களும் நானும் கூட நம்முடைய வாழ்விலே ஒரு நெறிப்படுத்தப்பட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை விரும்பத்தான் செய்கிறோம். எதையுமே இதை இப்படி செய்தால்தான் நல்லா இருக்கும், இப்படி உடை உடுத்தினால் நல்லா இருக்கும் என்றெல்லாம் நாமாகவே என்ன செய்கிறோம், அப்படி நாம் நினைக்கிறவர்களாக இருக்கிறோம். நமது மனைவி, பிள்ளைகள் இவர்களையும் நாம் இப்படியாக நெறிப்படுத்தி வாழ்வது நமது பழக்கமாக இருக்கிறது. கண்டிக்கிறோம், இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இங்கே இருக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று நமது மனதிற்கு நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம் நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய மனைவி, நம்முடைய உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாருமே அப்படித்தான் நாம் நடந்து கொள்ளுகிறோம். ஒரு நெறி, ஒரு தெருவிலே நாம் இப்படியாக நடந்து கொண்டால் நல்லது என்று சொல்லி நாம் ஒருவருக்கு ஒருவர் வகையறுத்துக் கொள்கிறோம். ஒரு பள்ளிக்கூடம் போகிற பொழுது அங்கே ஒரு ஒழுங்குகள் வரையறுக்கப்படுகிறது. ஒரு தேவாலயத்திற்கு போகும் பொழுது அங்கு ஒரு ஒழுங்குகள் வரையறுக்கப்படுகிறது. ஒரு பிரயாணம் நாம் பண்ணுகிறோம் என்று சொல்லி சொன்னால் ஏதோ மனம் போல நாம் செல்ல முடியாது. ஒரு ஒழுங்கு என்று இருக்கிறது. அதன்படி வரிசையாக வாகனங்கள் வரும். எந்த வாகனம் முதலாவது செல்கிறதோ நாம் அதிலே செல்லுகிறோம். நமது இஷ்டப்படி நாம் எதுவுமே செய்ய விரும்புவதில்லை. அதுபோல வேத புஸ்தகத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற கட்டளைகள் உண்டு. பல கட்டளைகள் இருக்கிறது. யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம் முதல் 18வது வசனம் வரை கடுமையான மிகவும் தேவையான கட்டளைகள், நெறிமுறைகள் அங்கே நமக்கு சட்டங்களாக கொடுக்கப்படுகிறது. அதிலே இப்படியாக இருக்கிறது: உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு விரோதமாக பொய்கள் சொல்லாதே, பிறருடைய வீட்டை இச்சியாதே, மனைவியை இச்சியாதே, வேலைக்காரனையும் வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் கழுதையையும் பிறனுக்குன்ற யாதொன்றையும் நீ இச்சியாதே. இவ்விதமான சட்டத்திட்டங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது.
நம்முடைய உள்ளத்திலே இருந்து கூட நமக்கு அநேக சட்டங்கள் பிறக்கின்றன. அதை நாம் தேவ ஆவியானவர் அவர் நமக்கு நம்முடைய உள்ளத்திலிருந்து ஏவுகிறார் என்று நாங்கள் சொல்கிறோம். இப்படிப்பட்ட நெறிகளை நாம் கடைபிடித்து அதுக்கு முழுமையாக நம்மை அர்ப்பணித்து வாழ நாம் ஊக்கப்படுத்தப்படுகிறோம். அருமையானவர்களே, இவைகளையெல்லாம் கையாளுவதற்கு இறைவன் இயேசுவிடம் நாம் வருவது, அவருடைய பலனையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பெறுவது மிகவும் அவசியமானது. அதனால்தான் நாம் ஒரு தூய்மையான வாழ்வை அடைந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம். தேவன் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. ஆமேன். Thank you. God bless you.